Welcome to SMAK'S Organics. ரொம்ப ரொம்ப அருமையான வாசனையான தாளித குழம்பு தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி ஆற்றுல. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் குழம்பு சாப்பிட்டுக்கவே மாட்டேன், அவ்வளோ சுவையாக இருக்கும். மெத்தட் வந்து இதை மாதிரியே பண்ணலைன்னா கண்டிப்பாக சுவை கிடைக்கும். இதுக்கு வந்து அந்த இன்க்ரீடியன்ஸும் ப்ளஸ் அந்த செய்கிற மெத்தடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சாதத்தில் விட்டு சாப்பிட்றச்ச அந்த குழம்பு ஒன்றே போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் வத்தல் வடை தொட்டுக்கலாம். நம்ம ஆற்றுல பார்த்தீங்கன்னா சில நாள் வந்து எல்லா காயும் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், எந்த காயில் சாம்பார் பண்ணுறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி நேரத்துலையும் நீங்கள் இதை பண்ணலாம். இல்லை பர்பஸாக காயெல்லாம் வாங்கி எல்லா காயிலையும் ஒரு ரெண்டு ரெண்டு இல்லை மூணு மூணு போட்டுண்டு தக்காளியும் சேர்த்துண்டு இந்த குழம்பு நீங்கள் பண்ணலாம். காயெல்லாம் ஈவனாக ஒன்று போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அது கூட மொச்சக்காய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொண்டக்கடலை அந்த மாதிரி ஏதாவது சேர்க்கணுன்னா கூட தனியாக வந்து ஊற வச்சு வேக வச்சு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட நல்லெண்ணெய் சேர்த்து காரப்பொடி, உப்பு, மஞ்சப்பொடி ப்ளஸ் ஒரு 25 ml நல்லெண்ணெய் எல்லாம் சேர்த்து அந்த காயை நல்லா பெரட்டி அந்த உப்பு காரம் வந்து எல்லா இடத்துலையும் காயில் படணும். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயும் சேரணும். அந்த அளவுக்கு பெரட்டி ஒரு 1/4 மணி நேரம் எடுத்து உரமாக ஊற வச்சு வச்சுருங்கோ. அதுக்கப்புறம் எப்போ நம்ம அரைச்சி விட்ட சாம்பாருக்கு நம்ம வறுக்கிற மாதிரி கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம், பெருங்காயம், கொஞ்சோண்டு கடுகு, அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு மிளகு போட்டுக்கோங்க. ப்ளஸ் கொத்தமல்லி வர, மிளகா வத்தல், தேங்காய் இதெல்லாம் சேர்த்து நீங்கள், நான் இன்றைக்கி வந்து மிளகு போடலைன்னா அதுக்கு மிளகு தூள் இருக்குது என்கிட்டக்கா, கொஞ்சமாக போட்டுட்டுருவேன். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தீய விடாதைக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துண்டு இதை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைக்கும்போது ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடக்கூடாது. அந்த வழுவழுக்கு கொஞ்சம் முந்தின ஸ்டேஜ் கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. பார்த்து பதமாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த காய் ஒரு 1/4 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா குக்கரில் ஒரு 2-3 ஸ்பூன் திரும்ப நல்லெண்ணெய் விட்டுட்டு, நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்க. விட்டுண்டு இந்த காயை போட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் பொறுமையாக சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. அடுப்பு பெருசாக வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சு அந்த காய் வந்து கொஞ்சம் பிறண்டு அந்த காரமெல்லாம் சேர்கிற அளவுக்கு வதக்குங்க. இப்போ அரைச்சி விட்ட விழுதையும் அதோடு சேர்த்து கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு உப்பு, அதை உங்களுக்கு உப்பு காரம் எவ்வளோ வேணுமோ அதை மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு திரும்ப 2 மஞ்சள் பொடி போட்டு அந்த காயோட பெரட்டி ஒரு நிமிஷம் வைங்க. ஏன்னா ரொம்ப நேரம் இதை பெரட்டினேன்னா அந்த அரைச்சி விட்ட விழுது வந்து இறுகிக்க ஆரம்பிக்கும். ஸோ 1லேருந்து 2 நிமிஷம் நீங்கள் விட்டு அதை நல்லா பெரட்டி எல்லா கையிலையும் படுற மாதிரி வச்சா போதும். ஒரு பெரிய லெமன் சைஸில் புளியாக கரைச்சி டபுள் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட சேர்த்து நல்லா தள தளன்னு கொதிக்க விடுங்கோ. இப்போ பாருங்கள், மஞ்சள் பூத்துண்டு அப்படியே ஜம்முன்னு நுரைச்சிண்டு கொதிச்சு வரும். அந்த வாசனை பார்த்தீங்கன்னா கொதிக்கும் போதே அவ்வளவு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த அரோமா. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டாலும் சரி, இல்லைன்னா ஒரு மூடி அந்த மாதிரி மூடியை மூடி வச்சுட்டு விசில் போடாதக்கு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டாலும் சரி, அந்த காய் வந்து நல்லா வெந்துடணும். அதுதான் கணக்கு. நான் ஒரு விசில் விட்டுட்டு அணைச்சிட்டேன். ப்ளஸ் அந்த இதை வந்து நான் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் குக்கரை வந்து ப்ரெஷரோடு வச்சுக்காம கொஞ்சம் குக்கர் குண்டை தூக்கி தூக்கி ரிலீஸ் பண்ணிவிட்டு சரி பண்ணிட்டேன். காய் வந்து வெந்துடணும், குழஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு 100லேருந்து 150 பருப்பு, துவரம் பருப்பை வேக வச்சு குழசலாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை கரைச்சி அதோடு சேர்த்துட்டு திரும்ப அடுப்பை பற்ற வச்சு கொதிக்க வைங்க. ஜம்முன்னு இது கொதிச்சிடும். கொதிச்சாச்சுன்னா அருமையான தாளித குழம்பு ரெடி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் சுவை. இதுக்கு வந்து நீங்கள் கடுகு, பெருங்காயம், அப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு வெந்தயம், ஜீரகம், அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம் தாளிதத்துக்கு. ப்ளஸ் மிளகா வத்தல், கருவேப்பிலை, கொத்தமல்லி தாளித்து கொட்டிட்டேன்னா அருமையான தாளித குழம்பு ரெடி. ரொம்ப சுவையாக இருக்கும். ஆற்றுல நீங்கள் ட்ரை பண்ணுங்க. டைம் இருக்கிறப்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. இதுக்கு வந்து வத்தல், வடம், அப்பளம் எல்லாமே நல்லாயிருக்கும். கொத்தவரங்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல் அதெல்லாம் தொட்டுக்க சூப்பராக இருக்கும். ஆற்றுல நீங்கள் பண்ணுங்க. எந்த காரியமுமே பொறுமையாக நின்று செய்யும்போது அதோட சுவை அலாதி தான். அதுக்கான பாராட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுங்க. Thank you.